ராம்குமாரின் உடற்கூறு ஆய்வின் போது தங்கள் தரப்பு மருத்துவரையும் அனுமதிக்க கோரி ராம்குமாரின் தந்தை பரமசிவம் தொடர்ந்த வழக்கு நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து நமது டெல்லி செய்தியாளர் மதியழகன் அளித்த கூடுதல் விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
சென்னை சூளைமேட்டை சேர்ந்த மென்பொறியாளர் சுவாதி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ராம்குமார் கடந்த 18ஆம் தேதி புழல் சிறையில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவர் மின்கம்பியை கடித்து தற்கொலை செய்து கொண்டதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் ராம்குமாரனுடைய மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் ராம்குமாரனுடைய உடற்கூறு ஆய்வின் பொழுது தங்கள் தரப்பு மருத்துவரை அனுமதிக்க கோரியும் ராம்குமாரனுடைய தந்தை பரமசிவம் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கின் அதாவது இவர்களுடைய கோரிக்கையை உயர்நீதிமன்றமானது மறுத்துவிட்டது. இந்த நிலையில் அதாவது இதை மேல்முறையீடு செய்து ராம்குமாரனுடைய தந்தை பரமசிவம் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவினை அவசர கால வழக்காக விசாரிக்க வேண்டும் எனவும் தலைமை நீதிபதி TS தாக்கூரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டது. அப்பொழுது ராம்குமாரனுடைய மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் இதன் காரணமாக தங்களது தரப்பு மருத்துவரை அனுமதிக்க கோரியும் இந்த மனுவை அவசரகால மனுவாக விசாரிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த கோரிக்கையினை ஏற்றுக்கொண்ட தலைமை நீதிபதி TS Thakur அவர்கள் இந்த வழக்கு அவசர வழக்காக நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என அறிவித்தார். News 7 Tamil செய்திகளுக்காக உச்சநீதிமன்ற வளாகத்திலிருந்து ஒளிப்பதிவாளர் ரமகாந்துடன் மதியழகன் ஆறுமுகம்.